ஹாய் கைஸ், நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன், Ambur Horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து நுக்ரா குட்டிங்க. இது ஆண் குட்டி. இது இருக்கிற இடம் வந்து ஆந்திரா குப்பம்ல இருக்குங்க. வாங்க அந்த குதிரை குட்டியுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரை வந்து 6 மாதம் குட்டிங்க. இது 5-6 மாதம் இருக்கும் இந்த குட்டிக்கு. ஹைட்டு வந்து இப்போவே வந்து 51 இன்ச்சு ஹைட் இருக்குங்க. கடி உதை எந்த ஒரு பல்லக்கெல்லாம் ரொம்ப சாதுவான ஒரு குட்டி தாங்க. பாருங்கள், நீங்களே பார்க்கலாம். ரொம்ப வந்து அஃபெக்ஷனேட்டாக வந்து இருக்கிற ஒரு குட்டி, ஆண் குட்டி. இது புள்ளி நுக்ரா தாங்க. லைட்டாக வந்து 1-2 இடத்துல மட்டும்தான் இருக்குது. மிச்சது எல்லாமே வந்து பியூர் ஃபுல் ஒயிட்டு. வேறு எந்த ஒரு இடத்துலையும் இல்லை. காதுலேயும் இதுலேயும் எங்கேயும் தெரியல. இருக்கிற இடம் மட்டும் வந்து கீழே அதோட இதில் மட்டும் வந்து யூரின் போகிற இடத்துல மட்டும் தான் வந்து புள்ளி இருக்குது. வேறு எங்கேயுமே இல்லைங்க. இந்த குட்டி வந்து ரொம்ப நல்லா அழகான ஒரு குட்டி. நல்லா ஹைட் வந்து 60க்கு மேலே ஹைட் வரும். நல்லா தீவனம் போட்டு வளர்த்தோன்னா. இந்த குட்டியுடைய விலை சொல்கிறது வந்து 95,000 அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. குட்டி பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா அழகாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.